சின்ன திரையில் ஒரு பெண் தொகுப்பாளினி தான் anjana அவர்கள். சன் மியூசிக்கிலிருந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான். பல தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினவங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ், முக்கியமான நிகழ்ச்சிகள் அந்த மாதிரிலாம் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவர் வந்துட்டு கயல் ஹீரோ ஆக்டர், கயல் படத்தோடைய மூவி ஆக்டர் இருக்கார் இல்லையா சந்திரன், அவங்கள தான் வந்து காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க.
அண்ட் இவங்களுடைய லைஃப் ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஒரு லைஃபாக தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து நிறைய ஒரு ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் வந்து பண்ணி சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்னு நிறைய ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் இந்த நிலையில் இவங்க எதிர்பாராத விதமாக கீழே விழுந்ததில் இவங்களுக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அது அறுவை சிகிச்சை செய்யும் நிலைக்கும் சென்றிருக்கு. இது குறித்து மருத்துவமனையில் இருந்தபடியே வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள anjana போட்டுள்ள பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
அறுவை சிகிச்சைக்கு பின் மனதளவில் வீழ்ச்சி அடைந்து விட்டதை உணர்கிறேன். உடல் அளவிலும் சோர்ந்து விட்டேன். வீட்டிலும் கவனம் செல்லவில்லை. என்னுடைய வேலைகள் நின்று போனது. ஜிம்மில் எனது முன்னேற்றம் அனைத்தும் தற்போது வீணானது. நான் குணமடைய 6 வாரங்கள் ஆகும். காயத்திற்கு பின் எனது சகஜ நிலைக்கு நான் திரும்ப இன்னும் 1 வருடம் ஆகும். நான் முற்றிலும் உடைந்து விட்டேன். ஆனால் நான் எனக்குள் சொல்லிக் கொள்கிறேன், அது சரியாகிவிடும், இது முடிவல்ல என்று. எனக்காக பிரார்த்தனை செய்தவர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, மாரல் ஆஃப் the story அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, எந்த நேரத்திலும் உங்களுடைய சிரிப்பை பிரச்சனைகளாலும் வலிகளாலும் இழந்து விடாதீர்கள். இது முடிவல்ல. ஒவ்வொரு வீழ்ச்சியிலும் நமக்கு தங்கம் போன்ற ஏதேனும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள முடிகிறது என anjana தெரிவித்திருக்காங்க. ரசிகர்களும் இவங்க ரொம்பவே சீக்கிரம் விரைந்து குணமாகணும் அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளையும் வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.